உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சிகரெட் கம்பெனிக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் வித்தியாசம் இல்லையா என தஞ்சையை சேர்ந்தவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
சிகரெட் கம்பெனிக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் வித்தியாசம் இல்லையா என உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இந்த வழக்கு எந்த வழக்கு என்று அந்த வழக்கின் பின்னணியை பார்த்தீர்களானால், தஞ்சாவூர் வல்லம் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் தாக்கல் செய்த மனு, உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் அவர் தாக்கல் செய்த மனுவில், தஞ்சாவூர் வல்லம் கொட்டார தெருவில் சித்த மருத்துவம் நடத்தி வருகிறேன். நான் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் சித்த மருத்துவ சான்றிதழ் பெற்றிருக்கிறேன். எனவே நான் சித்த மருத்துவ கிளினிக் நடத்துவதில் தலையிடக்கூடாது என தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த மனுவானது உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பல்கலைக்கழக தரப்பில் தமிழ் பல்கலைக்கழகம் வழங்கும் சித்தா சான்றிதழ் படிப்பு சான்றிதழை வைத்து சித்த மருத்துவம் பார்க்க இயலாது என சான்றிதழில் சிறிய எழுத்தில் குறிப்பிட்டிருக்கிறோம் என கூறப்பட்டது. இதை தொடர்ந்து நீதிபதி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் எதன் அடிப்படையில் சித்தா சான்றிதழ் படிப்பு வழங்குகிறது, இவ்வாறு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வழங்கும் சித்த சான்றிதழ் படிப்பை வைத்து சித்த மருத்துவம் பார்க்க இயலாது என சிறிய எழுத்துக்களில் குறிப்பிட்டுள்ளோம் என கூறுவது சிகரெட் பெட்டியில் புகைப்பிடித்தல் கூடாது, புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு என சிறிய எழுத்துக்களில் எழுதியிருப்பார்கள், அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல இருக்கிறது. சிகரெட் கம்பெனிக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் வித்தியாசம் இல்லையா என கேள்வி எழுப்பினார். அதுபோக அவ்வாறு அனுமதி பெறாமல் சான்றிதழ் படிப்பு நடத்தினால் ஏன் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதிவாளர் மீது குற்ற குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்க கூடாது என கேள்வி எழுப்பிய நீதிபதி, இதுவரை எத்தனை மாணவர்களுக்கு இது போன்ற சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட விவரங்களுடன் தஞ்சாவூர் பல்கலைக்கழக பதிவாளர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார் நீதிபதி அவர்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.